நான் திராவிடனா நான் திராவிடன்தான் எங்க தாய் வாழ்த்து பிரச்சனை போயிட்டு இருக்க நீ மனுஷனே கிடையாது பெரியார் மேடையிலே வாயை வளர்த்து பெரியாரை எதிர்த்து பேசி வயிற வளர்த்து கொண்டு வரான் எவன் சேர்த்தாலும் இவனுக்கு உலகத்துல அதிகம் அப்பாவை கொண்டாள் சிவமான ஒரு நாளைக்கு ரெண்டு கடிதம் எழுதுவான் ஒன்னு அவன் லவ்வர் விஜயலட்சுமிக்கு இன்னொரு கடிதம் வந்து நான் சிறையில் இருக்கிறான் இப்போ அவன்கிட்ட காசு வேணா இவன் காசு வேண்டாம் ஈழத்தமிழர் விடுதலை கொண்டிருக்கிறது போட்டு கோர்த்தாக மக்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க அந்த நேரத்தில் காதல் கடிதம் எதுன்னு தான் அவன் கட்ட முடியாது தான் வந்து மனநோயில் ஆடக்கூடாது நல்ல மருத்துவ இப்ப பார்க்கணும் சீமான் உடம்பு தான் முத்தி போயிடும் உங்களுக்கு தான் அந்த அம்மா தினைக்கும் கேக்குது சீமான் தெருப்பாளி அடிப்போம் ஒன்ன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அத்தனை தோழர்களையும் நிகழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களை தோழர்கள் பேச இருக்கிறார்கள் அதுவும் ஐயா அவர்களுடைய உரையை நாங்கள் கேட்க இருக்கிறோம் ரொம்ப ஆவலோடு பத்திரிகை எதுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம் ஏன்னா அவன் பல்வேறு புரட்சியாளர்களை பற்றியெல்லாம் உலகத் தலைவர்களை பற்றியெல்லாம் பேசிய ஒரு தலைவர் சில்லறைக்காக சில்லறையாகவே மாறி போன சீமானை பற்றி பேச இருக்கிறார் என்பதற்காக தான் ஏன்னா அந்த வரிசையில் நம்ம இந்த மேடை தோ பசுபை தான் கேட்டார் கூட்டத்துக்கு அண்ணன் ஐயா அழைப்பு கூட்டணும் சொன்னேன் கூட்டத்துக்கு வந்துருங்கப்பா தோ சென்னைக்கு போகணும்னு சொன்னான் என்னென்ன கூட்டணார் இது மாதிரி கூட்டணா எல்லாம் கூடுதலாக தோழர்லாம் வந்துடுனா அவர் சொன்னார் ஏன்னா அவனே ஒரு காமெடி பீஸு அந்த காமெடி பீஸுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் போடுறது நம்ம வர செலவு பண்ணிங்கேருந்து போகணுமா நான் கேட்டார் அது காமெடி பீஸு தான் இருந்தாலும் வந்து தோட்டம் நான் சொன்னேன் ஒரு நாய் ஒன்று வீட்டு தேடி வச்சுன்னு சோறு போட்டு வளர்த்தோம் அது ஒரு வீட்டு சோறு பார்த்துன்னு சொல்லிட்டு தெருப்பூரா சாப்பிட ஆரம்பிச்சிது தெருப்பூரா கண்டதாக சாப்பிட்டுட்டு அவன் அவனை கடிக்க ஆரம்பிச்சிருது அப்போ நம்ம தானே சொல்லி நான் அது வெறி பிடிச்சிருது பண்ணிங்களாம் பார்த்துருங்கப்பா கார்ப்பரேஷன் காரம் பிடிச்சின்னு போயிடுவான் ஆனாலும் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பான்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குதுப்பான்றதுக்காக சரி சொன்னால் அவரும் ஒத்துக்கினார் அவர் வந்து சீமானை சொல்லலை செய்தியாக சொன்னார் அவர் வந்து இப்போ சமீபத்தில் கூட அவர் தோழர் வந்து பேட்டி கொடுத்திருந்தார் சீமான் அவர் வந்து எங்களுக்கு இயக்குனராக இருக்கிற பொழுது தெரியும் அவர் நடிகரை வைத்து படம் எடுத்து கொண்டிருந்தார் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கிறது அவர் நடித்து கொண்டிருக்கிறார் அது சும்மாலாம் நடிக்கலை நாயையும் சீமானையும் கொலைக்கி விட்டால் நாய் தோத்துறோம் சீமான் கழிச்சுடும் அந்த அளவுக்கு நடிக்கிறான் ஆள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்த ஆள் நான் திராவிடனா நான் திராவிடனா எங்கள் தமிழ் தாய் வாழ்த்து பிரச்சனை போயிட்டு இருக்க பார்த்து நீ மனுஷனே கிடையாது நீ எப்படி இந்த ம இருக்க முடியும் திராவிடனா சுயமரியாதை கரண் பொருள் உனக்கு சூடு சோரனாக ஒன்றும் இல்லை அப்புறம் எப்படி சுயமரிய திராவிடனாக இருக்க முடியும் அதுவும் கிடையாது அப்படி இந்த சீமான் வந்து ஒரு கோமாளி மாதிரி வாகன காசுக்கு மேலே அவன் கூறான்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகபட்சமாக போயிட்டுருக்கான் ஆள் பெரியார் மேடையிலே வாயை வளர்த்து பெரியாரை எதிர்த்து பேசி வயிறை வளர்த்து கொண்டு வர்றான் வேறு எதுவும் இல்லை அதுதான் சீமான் சீமான் அரசியல் ரொம்ப நாளைக்குலாம் நீடிக்காது இது வரலாற்றில் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க தொடர்ச்சியாக இதுக்கு முன்னாடி மாப்போசியோடய பேரனாக இன்றைக்கு இருக்கிறார் ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இவனை வந்து இவன் சொல்கிறான் எல்லாரையும் ரத்தம் டெஸ்ட் பண்ணோம் ரத்தம் டெஸ்ட் பண்ணுறோம் எல்லா யார் பேசினாலும் ரத்தன் டிஸ்ட் வந்துடும் இவரு மலையாளி அவர் கேரளக்காரர் வீரர்கார் எங்களுக்கு இவனை ரத்தம் டிஸ்ட்ரிக் போனோம் அரசு சில வைத்து இவன் கோயபல்ஸ் பேரன்னு நினைக்கிறான் அவன் ரத்த டெஸ்ட்டு இவன் இந்த அந்த உறவுமுறையில் இருப்பான்னு நினைக்கிறான் வாயத்தெண்டா பொய் மூட்டை தான் புழுவுறோம் ஆள் ஒரு இடத்துல கூட உண்மையை பேசணும் கிடையாது இவன் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே நாங்கள் அறிவோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முதல் முதல்ல புதுச்சேரி சிறை தான் அவனுக்கு சிறை புதுச்சேரி தான் அவனுக்கு முதல் வழக்கு அவர் வந்து இப்போ அந்த நாம் தமிழ்தோடில் வந்திருந்தால் அவர்கிட்ட நீங்கள் தலைவர்கிட்ட கேளுங்க புதுச்சேரி அரியாங்குப்பம் அழுத்து வேலி தோப்பு தெரியுமான்னு கேளுங்க அது முக்கியம் அழுத்து வேலி தோப்பு தெரியுமா உங்களுக்கு அவங்களுக்கு என்னங்க உறவுன்னு மட்டும் கேளுங்க வண்டி மானம் அதை எடுத்து கடந்த எடுத்துக்கிற இடம் அதுதான் அரசியலை துவங்கிய இடம் அதுதான் பொய் மூட்டைக்காக தயார் செய்து கொண்ட இடமா அதுதான் அப்படி நல்லா நக்கம் போட்டு வந்து ஒரு மேடையில் வந்து பேசி கண்ணாமலான்னு பேசிட்டு சிறை வழக்கு பதிவு பண்ணி சிறைக்கு போனார் வாழ்நாள் முழுக்க சிறை தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு காலம் இந்த மூத்திரச்சியை சுமந்துக்கணும்னு உழைத்த பெரியார் எனக்கு எழுதிப்படுத்துக்கிட்டு பேசுறான் அந்த புரட்சியாளர் சீமான இருக்கார் இல்லைங்க மூணு வேலையும் சிறை உணவு தான் இருக்கு சிறை உணவே சாப்பிட்டது கிடையாது மூணு வேலையும் வீட்டு உணவு அதில் ரெண்டு வேலை வந்து அசைவ உணவு புதுச்சேரி சிறையில் அவர் சிறை வாழ்க்கை அதுதான் வீட்டு உணவுலாம் அவர் எடுத்து கிடையாது அது அதுக்குள்ளே வந்து சிறையில் வந்து ஒரு நாங்களே செருப்பில் ஒரு ரீபோக்கு ஷீப்போ ஷூ வாங்கி கொடுத்து அவர் வாக்கிங்லாம் இருந்தார் அங்கேருந்த கண்காணிப்பாளர் ஜெயகாந்தன் ஊரோட தான் இருக்காருன்னு சாவலை ஏன்னா செத்தா அவரையும் உறவு முறைன்ற அது மாதிரி ஆள் எவன் செத்தாலும் இவனுக்கு உலகத்துலேயே அதிகம் அப்பாவை கொண்ட ஆள் சிவமானான் எவன் செத்தாலும் அப்பா அப்பான்ன்றாள் அந்த மாதிரி அந்த ஜெயகாந்தன் ஒரு நாள் இவனை தடை போட்டார் நாங்கள் எல்லாம் போய் அவர்கிட்ட சண்டை பிடிக்கிறான் என்னங்க எப்படி ஒரு போராளி அப்படி செய்யலான்னு இவனாங்க போராளி அப்படின்னு நிறுத்திட்டாலை ஒரு ஒற்றை வரிய விட அது அப்புறம் அதுக்கான பொருள் எங்களுக்கு தெரியல அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ஒரு நாள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்க பார்த்து சொன்னார் அங்கே ஒரு வரை ந நடைமுறை இருக்குது அதனால் அந்த செய்தியை சொல்லலை இவனுக்கு என்ன வேலை தெரியுமாங்க ஒரு நாளைக்கு ரெண்டு கடிதம் எழுதுவான் ஒன்று அவன் லவர் விஜயலட்சுமிக்கு இன்னொரு கடிதம் வந்து நான் சிறையில் இருக்கிறான் இப்போ அவன்கிட்ட காசு வேணாம் இவன்ட்ட காசு வேண்டாம் கட்ட பஞ்சாயத்து அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த சிறையிலே ஆரம்பிச்சிட்டான் ரெண்டாயிரத்தி ஒ ஒன்பது ஈழத்தமிழர் விடுதலை போ நடந்து கொண்டிருக்குது கொத்து கொத்தாக மக்கள் கொண்டிருக்கிறாங்க அந்த நேரத்தில் காதலுக்கு அடிதான் எழுதி சுதீர்னவன் தான் அவன் கட்ட முடியாது இவன் தான் சொல்கிறான் நான் தான் வந்து ஈழ விடுதலைக்காக சீமானு பிரபகரனு இவர்கிட்ட தான் சொல்லிட்டு போனான் எல்லாத்தையும் தம்பி நான் வெளியூர் போகிறேன் நீ எல்லாத்தையும் பார்த்துக்குப்பா உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறான் நீ தான் எல்லாம் இந்த ஆமாக்காரலாம் வீணாகிடாது பஸ் பிச்சில் வச்சு கூட சாட்டுரு எப்போ நீ வீணாகிடாத உனக்காக பன்னி இருக்குது மான் இருக்குது ஒரு விடுதலை போரை வந்து ஏதோ பிரபாகரம் போர் நடத்துனாரா மெஸ்ஸு தெரியாத அளவுக்கு ஆகிட்டாங்க அவன் அந்த மாதிரி மிக மோசமான நபராக அது அவனுடைய தொண்டரில் உருவாக்கி வச்சுருக்காம பாருங்க அது அதை விட கொடுமைங்க தான் அந்த கூட்டமே நீங்களாம் வந்து மனநிலை விளையாடக்கூடாது நல்லா மருத்துவரை இப்போ பார்க்கணும் கூட தான் முத்தி உங்களுக்குன்னு சொல்கிறது தான் இவனாவது தேவலாம் இவனாவது காரியத்தின் அடிப்படையில் செய்கிறான் அறிவாளி தான் வச்சுருக்க மாட்டான் ராஜீவ்காந்தி தோ மாதிரி நிறைய பேர் அனுப்பினால அது மாதிரி வந்துடுவாங்க வெளியில் அறிவாளி இல்லாத்துலாம் அங்கே இருக்கிறாங்க அந்த தொண்டர்கள் வந்து பதிவுலாம் ரொம்ப ஆபாசமாக அறிவுறுப்பாக அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருக்காம அந்த படத்தில் வந்து தான் அவங்க பண்ணிக்கணும் செந்தியில் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் கேட்பாரு வெண்டிநாடம் மூர்த்தி இருப்பார் அவங்க அப்பா கூட்டு செந்தியில் சொல்லுவார் செந்தியில் எனக்கு உடம்பு சரியில்ல பக்கத்தூரில் போய் சாவு இருக்குது நீ சாவுக்கு போ சாவில் போய் நான் என்னப்பா பண்ணணும் அங்கே துக்கத்தில் பங்கேற்றுப்பா அப்படின்னு சொல்லி இவன் இங்கேருந்து போய் வடிவேல் மனைவி பேர் இறந்துருப்பாங்க அங்கே போய் மாலையை போட்டு வடிவேல் வருத்தப்படாத உனக்கு மட்டுமா பொண்டாட்டி எனக்குந்தாங்க பொண்டாட்டி எனக்கு மட்டும் உனக்கு எனக்கு மட்டும் பண்ணாடி ஊருக்கே ஊருகே போண்டாடின்னு அதே மாதிரி இந்த நான் தமிழ் கட்சிக்காரன் பூரா இருக்கிறாங்க சீமான் ஒன்று பேசுனான்னா அதை அப்படியே அதை விட கூடுதலாக காப்பி அடித்து மெண்டல் மாதிரியே பேசி தெரியுறான் அதனால் இவர்கள்லாம் வந்து அவங்க தொண்டர்களை வந்து நம்ம நம்ம வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சு காப்பாற்ற சேர்க்கணும் சீமானு வந்து சொல்ல தேவையில்லை அந்த வெறுநாய்காது தான் ஒன்று அது பிடிச்சி விடுவான் காப்பாற்ற இல்லை அது ஓடி ஓடி அதுவே கொழிச்சு அதுவே வந்து காலாவதி ஆகிடும் இப்படிப்பட்ட சூழலில் பெரியார் இயக்க தொண்டர்கள் அது இந்த ஐயா வந்து இந்த அளவுக்கு இந்த மேடை நான் கூட கேட்டேன் தேவையான்னு கேட்டேன் தொடர் சொன்ன மாதிரி இந்த காமெடி பேசுக இவ்வளோ பெரிய தேவையானு கூட நான் கேட்டேன் அவன் வந்து பெரிய மணல் குவாரி கதெல்லாம் பேசுவான் அப்புறம் அவங்க கூட பயணிப்பான் எவனாவது ஒரே வார்த்தை கேட்டு பாருங்கள் உனக்கு ஏதா சொத்துன்னு கேட்டு பாருங்க எளிய பிள்ளைக்கு எதுடா நாற்பது லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் காரு உன் மனைவிக்கு ஒரு காரு நீயே தெண்டை சோறு சுற்றி ஒரு தடுமாடி பண்டை சோறா கூட இருக்கிறான் அவனுக்கு ஒரு காரு ஒன்றும் இல்லாத புதுச்சேரியில் வந்து ஆட்டோவில் வந்தாங்க அவன் ஆட்டோவில் வந்தவன் இன்னும் படம் பூரா கிட்ட எல்லாம் வெத்து படம் அந்த படத்து ஏது இவனுக்கு பணம் இவ்வளோ பணம் அரசு இதெல்லாம் வந்து அவனை வந்து கண்காணிக்கணும் அவங்களுக்கு தோழர்களை வந்து எல்லாரையும் கேட்குறீங்களா ஏது திமுக காசு அவங்களுக்கு காசு இவங்களுக்கு காசு மோதல் இவனுக்கு ஏதாவது காசு நான் ஏர் ஓட்டினானா ஏற்படிச்சானா இவனே மேடையில் பேசுவான் சாராங்காட்சி பண்ணு அப்போ அந்த கேஸாக அது கைது பண்ணி அவனை இப்படி வந்து இந்த சீமானை வந்து இந்த அரசியலில் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த இந்த வேலையை சிறப்பான பணியை வந்து அவன் செய்து கொண்டிருக்கிறான் தமிழ்நாட்டை கூறுபடுவது இவன் வந்து வடநாட்டுக்கு நம்ம செல்லும் அனுப்பணும் இவனுக்கு வந்து எல்லாமே தெரியும் வடநாட்டுக்கு நடப்பதும் தெரியும் ஆனாலும் இங்கே இருக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக வந்து ஆர்எஸ்எஸ்னு அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் சொல்லுகிற வேலையை சரியாக செய்யணும் அதுக்காக ஏவப்பட்ட ஏவல் நான் இதாக அது சீமானை வந்து தோழர்களை வந்து நம்ம அவங்க எல்லாம் தனியாக கூப்பிட்டு பேசினாலும் கூட இன்னைக்கு கூட அந்த ஐயா அந்த துண்டரிக்க போட்ட உடனே அது கீழே ரொம்ப போட்டே போட்டேன்னும் இந்த ஊருக்கு இப்போ கூட சமீபத்தில் உயர் அதிகாரி ஒருத்தர் அது மட்டும் சிக்கல மழை ரொம்ப ஆபாசமாக அவங்க மனைவி கூடும் வந்து சித்தரிச்சு இவன் தான் வந்து பாலியல் சின்னளுக்கு எதிராக பேசலான்றான் இவன் வந்து நான் கேட்பதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா என் கூட வாக்குவாதம் செய்ய தயாராக என்னோட விவகாரம் செய்ய தயாரானான் அந்த அம்மா தினைக்கும் கேட்குது சீமான் சரி பையனை செருப்பாடு அடிப்பான் ஒன்று அதுக்கு ஒரு பகுதியும் சொல்ல மாட்றான் ஆள் நீ என்கிட்ட வா அது கூப்பிடுறது அதுக்கிட்ட போக மாட்றான் விவாதத்துக்கு நம்மளே கூப்பிட்டுறான் உங்ககிட்ட இவன் பேசுவான் மனுஷன் பேசுவானா நீ முதல் நிதானமாக இருக்கிறியா உன் கட்சிக்கு நாம் திறமை கூட நாய் டம்ளர்னு வைக்கணும் மறுபடி நீங்கள் எல்லாமே நாய் மாதிரியே குலைக்கிறீங்க நைட்டு டம்ளர் தான் உங்கள் கொள்கையே பேசுகிறீங்க அப்போ நீங்கள் கட்சி நடத்தலை அது ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை சீர்குலைக்கிற வேலையை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்கிறீங்க பெரிய திராவிட எதிர்ப்பு பேசுகிறீங்க இந்த த இந்த சீமானுங்க கட்சி ஆரம்பிக்கு பார்த்து சொன்னாப்புல ஈழம் மலரும் வரை எனக்கு திருமணமே கிடையாதுன்றாங்க ஆளு அப்புறம் அதில் ஒரு ஸ்கீம் எட்டினோன்னா திடீர்னு ஏற்றின வந்து நான் ஈழத்தில் விதவி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேணும் அப்புறம் அதுலேருந்து ஒரு தலைவர் ஏற்படுத்தி நான் சி ஈழத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க என்ன பண்ணான்னு தெரியல திடீர்னு திராவிட எதிர்ப்பு போராளி சட்டசபையில் பிரபாகரனை உயிரோடையோ உயிரோடவோ பிணமாகவோ கொண்டு வந்து கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சபாநாயகர் அந்த காளிமுத்து திராவிடன் காளிமுத்து போனால் கல்யாணம் பண்ணிக்கிறான் எத்தனை தோழ தோழர்கள் இதில் கேட்டீங்க இப்போ அவங்க கூட இருக்கிற தோழர்கள் நாம் திருக்க செய்கிற கேட்கணும் ஐயா ஈழத்து பொண்ணு உங்களுக்கு கிடைக்கலையாங்க ஏங்க இப்போ மறுக்க அந்த அம்மாவுக்கு இல்லையா கையில் வழியை திருமணம் செஞ்சுக்கிறீங்கன்னு இப்போ சீமானுடைய அந்த தனத்தை பொய் மூட்டை தான் தோல் இருக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது ஆனால் ஐயா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அது அதிகபட்சம் ஐயா ஏற்கனவே ஒரு முறை ஒரு பேட்டியில் பேச பார்த்து கூட சொன்னாங்க ஒழிச்சு கிடையாது முதல் வேலை அப்படின்னு சொல்லி பார்த்து நான் ஐயாக்கிட்டே சொன்னேன் நீங்கள் கோபமாக பேசி பார்த்தாங்க நான் முதல் முறையாக பார்த்துருங்க ஐயாண்ணா அந்த வேலையெல்லாம் கூட நாங்கள்லாம் பார்த்துக்குவோம் அந்த சீமானை சீமான் மன்றே இந்த இந்த நாம் தமிழர் அப்படின்ற கட்சியுடைய தோழர்கள் அந்த தம்பிமார்கள் நீங்கள் வந்து ஆய்வு செய்யுங்க இந்த திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு எப்படி இருந்திருக்குன்னு கேளுங்க சீமானுக்கும் தெரியும் தமிழ்நாட்டினுடைய தமிழர் தலைவர் தந்தை பெரியார் தான் அவனுக்கும் தெரியும் அவன் அவன் தெரியும் வேறு வயிற்று பழக்கு என்ன பண்ணுறதுங்க வேறு வழி இல்லாமல் தாங்க அவனுக்கு அது மாதிரி பேசிட்டுருக்கான் சீமான் பேசுன்தான் திராவிட தமிழ் மானம் உள்ள மணி நாக்கி என்னென்னுமே பேசுவான் அவன் பெரியாருக்கா நான் கொலை பண்ணணும் அதை பண்ணணும் குடிச்சிட்டா ஒரு மாதிரி பேசுவான் குடிகள்லாம் ஒரு மாதிரி பேசுவான் ஆனால் பெரியாரை தான் இருந்தான் ஆள் திடீர்னு இங்கே வந்து மேடையில் நம்ம ஆளுங்க கொடுக்குற கூலி பத்திலன்னு அந்த கூலி மாரடிக்க போய் அப்படியே அப்படி டைவேட் ஆகிட்டாங்க ஆளு இன்னொருத்தர் இருந்தார் மணியரசன் சொல்லிட்டு தமிழ் தேசிய தந்தை என்று அழையுங்கள் இப்போ என்ன சொல்கிறார் எப்படி தமிழர் பெரியார் என்னார் வயசான காலத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார் பழகுது இனிமேலாம் உழைக்க முடியாது நம்மளால இது மாதிரி எதாவது பேசி வைத்திருப்பின்னு போக வேண்டியதான்னு நினச்சிக்கேன் அப்படி இப்படி மோசமான நபர்களாம் நீங்களாம் எந்த இதுக்கு மாதிரி நிறைய பேர் வந்து காலாவதி மருந்தா போய் தூக்கி குப்பிடப்பட்டாச்சு ஆனால் பெரியாறு இயக்கம் என்பது அது வளர்ந்து கொண்டே இருக்கும் பெரியாரையோ பெரியாறு இயக்கத்தையோ திராவிட இயக்கத்தையோ எவனாலும் எதுவும் பண்ண முடியாது தந்தை பெரியார் மண் இந்தியாவே வழிநடத்துக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் நீங்கள் நடக்கும் இந்த மாதிரியான நாய்கள் கொலைத்து கொலைத்து காலாவதி ஆகிவிடும் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்